This video sponsored by Buy Mote E-Shopping app. Buy Mote E-Shopping is one of the online shopping app new available on Play Store app and Apple Store app. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம Buy Mote E-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் Buy Mote E-Shoppingல பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற ஆக்டிவ் பர்சன் எல்லாரையுமே வந்து பைமோட் ஆப் வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து டீம் வச்சுருக்கிறவங்க யார் யாரெல்லாம் ரெஃபரல் கொடுத்து டீம் வச்சுருக்கிறாங்களோ அவங்கள எல்லாரையும் நியூ குரூப் க்ரியேட் பண்ணி ஸோ அவங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ் எல்லாரையுமே வந்து அந்த நியூ குரூப்பில் ஆட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டீம் இல்லாதவங்க வந்து ஆல்ரெடி அப்ளைனர் க்ரியேட் பண்ண நியூ குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த குரூப்பில் அப்ளைனர் கொடுக்கக்கூடிய அந்த லிங்க் மூலிமா வந்து நீங்கள் பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நோட்டீஸ் போர்டில் சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு சில நபர்கள் வந்து அப்ளைனரே இல்லை, எனக்கு ஸ்பான்சர் இல்லை, ஸ்பான்சர் சைட்லேருந்து எந்த வித கைட்னஸும் இல்லாதவங்க வந்து நம்ம எஸ்பிஓ ஃபேஸ்புக் அஃபிஷியல் குரூப்பில் போயிட்டு நம்ம எப்படி ஆப் இன்ஸ்டால் பண்ணணும், அதுலேருந்து நம்ம லிங்க் எடுத்து ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதாவது எந்த சப்போர்ட்டிவும் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர் பண்ணிங்கன்னா ஸோ அப்ளைனர் மூலிமா கிடைக்கக்கூடிய ஒரு சில பெனிஃபிட்டான விஷயங்கள் வந்து கிடைக்காது. ஸோ அப்ளைனர் மூலிமா ஜாயின் பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் உங்களுக்கு அப்ளைனர் இல்லைனா கூட பரவாயில்ல. ஸோ வேறு யாராவது ஒரு எஸ்பிஓவில் இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது ஆக்டிவ் நபர் உங்களுக்கு முன்னாடி எஸ்பிஓவில் வந்து ஜாயின் பண்ண நபர்கள் அவங்க டீம் வச்சுருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு கீழே கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அவங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களோட டவுன்லைனரை கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில பேர் வந்து எனக்கு யாருமே வேணாம், என்னோட இதுவே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து எஸ்பிஓ ஃபேஸ்புக் அஃபிஷியல் குரூப்பில் பைமோட்டோட ஆப் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து எனக்கு அப்ளைனர் கைட்னஸ் வந்து எனக்கு ரொம்பவுமே முக்கியம். ஸோ அப்ளைனர் இல்லைனா நம்ம வந்து இல்லை, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து என்னுடைய அப்ளைனர் சப்போர்ட் எனக்கு வந்து கண்டிப்பாக வேணும், சரிங்களா? அதனால் வந்து என்னுடைய அப்ளைனர் வந்து எனக்கு வந்து லிங்க் வந்து குரூப்பில் வந்து அவங்களுடைய நியூ குரூப்பில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த குரூப்பில் வந்து அவங்க வந்து லிங்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த குரூப் மூலியம் அவங்களுடைய ரெஃபர் லிங்க்கில் தான் நான் இன்றைக்கி வந்து Buy Mote app smart app வந்து நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணி நம்ம பைமோட் ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு சில பேர் வந்து உங்களுக்கு அப்ளைனரே இல்லைனா நீங்கள் ஆல்ரெடி எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணி ஆக்டிவ் நபர்கள் யாராவது எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் குரூப் லிங்க் கேட்டு கூட அவங்களோட ரெஃபரில் கூட நீங்கள் வந்து பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஸோ அவங்க வந்து எஸ்பிஓவில் உங்களுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண ஓல்டு நபர்களாக இருக்கணும். அதுவும் அவங்க ஆக்டிவாக இருக்கணும். சரிங்களா? அவங்கக்கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து அப்ளைனர் இல்லாமல் யாராவது நீங்கள் வந்து பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பிஓ போர்ட்டலில் போய்ட்டு உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா, உங்கள் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து வீடியோஸ் ப்ளே ஆகும். ஸோ அதுக்கு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து எஸ்பிஓ சம்மந்தப்பட்ட notice board link, official YouTube link, SBO Facebook official group link எல்லாமே இருக்கும். ஸோ வந்து இதில் ஸோ எஸ்பிஓ அஃபிஷியல் ஃபேஸ்புக் பேஜ்னு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நான் வந்து டச் பண்ணிக்கிறேன். ஸோ இதை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா கீழே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதிலே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த பைமோட்டோட அந்த அஃபிஷியல் லிங்க் வந்து இதில் இருக்கும். அந்த மோர் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா அந்த டவுன்லோட் கீழே பாருங்கள், டவுன்லோட் the app noun அப்படின்னு இருக்கும். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணி கூட நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து இந்த ரெஃபரல் கோட் மட்டும் நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டேரெக்டாக வந்து இந்த எஸ்பிஓ ஃபேஸ்புக் அஃபிஷியல் குரூப்பில் நான் வந்து இன்ஸ்டால் பண்ணல பைமோட் ஆப்பு. ஸோ எனக்கு வந்து அப்ளினர் கைட்னஸ் கண்டிப்பாக எனக்கு கடைசி வரைக்கும் வேணும். ஏன்னா நம்மளை ஒருத்தவங்க அறிமுகப்படுத்துனாங்கன்னா ஸோ கடைசி வரைக்கும் அவங்கள நம்ம வந்து அவங்களோட சப்போர்ட் நமக்கு இருக்கணும், அவங்களோட கைட்னஸ் இருக்கும். ஸோ அவங்களோட கைட்னஸ் எனக்கு தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் ஸோ அவங்க கொடுத்துக்கக்கூடிய ரெஃபரல் மூலியமாக தான் நான் வந்து பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறேன். என்னுடைய அப்ளைனருடைய குரூப் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேங்க, இது வந்து என்னுடைய அப்ளைனருடைய குரூப்பு. ஸோ இந்த குரூப்பில் வந்து அவங்க வந்து பைமோட் ஆப்போட லிங்க் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த லிங்கை டச் பண்ணி தான் நான் வந்து பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஸோ இதை டச் பண்ணி நான் இன்ஸ்டால் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில நபர்கள் வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இந்த லிங்க்கை நான் டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். நீங்கள் வந்து பைமோட் ஆப் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் Buy Mote Smart ஆப் வச்சுருந்தீங்கன்னா பைமோட் ஸ்மார்ட்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்பை ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்ளைனர் வந்து குரூப்பில் லிங்க் ஷேர் பண்ணியிருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது அந்த லிங்க் டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஆப் இருந்துச்சுன்னா இந்த ஆப்பை வந்து நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மேலே வந்து ஆப் இன்ஃபோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை டச் பண்ணிங்கன்னா இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்டோரேஜ் யூசேஜ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை டச் பண்ணிவிட்டு இதில் கிளியர் கேட்ச் அண்ட் கிளியர் டேட்டான்னு இருக்கும். Clear cache and clear data கொடுத்துட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது கொடுத்துட்ட பிறகு இந்த Buy Mote Smart ஆப் வந்து நியூ ஆப் யாராவது வச்சுருந்தீங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் இன்ஃபோன் வரும். ஸோ அதில் போயிட்டு ஸ்டோரேஜ் யூசேஜ்னு இருக்கும். ஸோ இதில் டச் பண்ணி நீங்கள் clear cache and clear data இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கொடுத்து டெலிட் கிளியர் பண்ணிக்கோங்க. கிளியர் பண்ணிட்டு பிறகு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து இந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி அன்இன்ஸ்டால்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு பிறகு அதுக்கப்புறம் உங்கள் அப்ளைனர் வந்து குரூப்பில் வந்து உங்களுக்கு வந்து பைமோட் ஆப்போட லிங்க் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போய்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இது வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணாலும் உங்களுக்கு எந்த வித இஷ்யூவும் ப்ராப்ளமும் வராது. உங்களுடைய அப்ளைனருடைய டவுன்லைன் லிஸ்ட்லேயே நீங்கள் வருவீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து என்னுடைய அப்ளைனருடைய குரூப்பில் இருக்கேன். ஸோ அவங்க அனுப்பின அந்த பைமோட்டோட லிங்க்கை நான் வந்து டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் வரும். ஸோ ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, ஆப் இன்ஸ்டால் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து கீழே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட் ஆப்ஷன் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இதில் வந்து கொடுக்கணும். சரிங்களா? உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கொடுத்த உடனே மேலே உங்கள் first name, last name and mobile number கொடுத்து சைன்அப் கொடுத்தோடனே ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்ம என்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் என்னுடைய நேம் கொடுத்துக்கிறேன். ஓகேங்க, இப்போ வந்து என்னோடய நேம் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ சைன்அப் கொடுக்குறேன். சைன்அப் கொடுத்த உடனே ஓடிபி வந்து சென்ட் ஆகும். மேலே இந்த ஓடிபி வந்து இதில் வந்து நம்ம என்டர் பண்ணணும்.
ஓகேங்க, இதில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய நேம் தான் கொடுக்கணும். ஸோ எஸ்பிஓவில் யாருடைய நேமில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்களோ ஸோ அந்த நேமில் தான் இந்த பைமோட் ஆப்பும் நீங்கள் வந்து நேம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா?
ஓகே, கொடுத்தோடனே இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். சரிங்களா? கரெக்டாக நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். சரிங்களா? ஓகேங்க, இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம Buy Mote Smart ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டீம் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆப் குரூப் லிங்க் தான் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஸோ அது எப்படி அந்த லிங்க் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே இதுதான் உங்களுடைய கோடு. சரிங்களா? கீழே வந்து ஷேர் your ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்கும். ஸோ இதை ஷேர் ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லிங்க் வந்து உங்களுடைய டீமுக்கு
ஷேர் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, இப்போ என்னுடைய லிங்க் வந்து என்னுடைய குரூப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய டீமுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து ஷேர் பண்ணணும். ஓகேங்க, நெக்ஸ்ட்டு வந்து இதில் மை ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த my rewards touch பண்ணிங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து 200 ருபீஸ் வந்து என்னுடைய ரிவார்ட் பாயிண்டில் வந்து 200 ருபீஸ் வந்து ஆட் ஆகியிருக்கு. ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கும் வரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ் வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து 18 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகியிருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா?
ஓகேங்க, ஒரு சில பேர் வந்து டீம் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ்க்கு வந்து நியூ குரூப் மூலிமா உங்களுடைய பைமோட்டோட ஆப் வந்து லிங்க் ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க ஒரு சில நபர்கள் வந்து உங்கள் டைரக்ட் ரெஃபரில் உங்களுடைய ரெஃபரில் வந்து அந்த பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ அதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா இதில் மை ரிவார்ட்ஸ்னு இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இதில்
இதில் போட்டிருக்கும். இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்ததுக்கு வந்து உங்களுக்கு வந்து 200 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும், போனஸ் பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்களோ ஸோ அதுக்குண்டான அந்த ரெஃபர் போனஸ்ன்றது 1880 ரூபான்றது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இது மாதிரி தான் நீங்களும் வந்து உங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸ் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்களோ இதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
ஓகேங்க, இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து பைமோட் ஆப் வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு அப்ளைனர் கைடன்ஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, யாராவது ஆல்ரெடி ஜாயின் பண்ணி இருக்கக்கூடிய அவங்களுடைய டீமில் கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட லிங்க் கேட்டு கூட நீங்கள் பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? யாராவது நம்ம அப்ளைனர் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும். இல்லை நீங்கள் இண்டிவிஜுவலாக எனக்கு நானே பார்த்துக்குவேன் அப்படின்னாலும் கூட நீங்கள் இண்டிவிஜுவலாக போய்ட்டு கூட நீங்கள் எஸ்பிஓ ஃபேஸ்புக் அஃபிஷியல் பேஜில் போய்ட்டு கூட நீங்கள் வந்து லிங்க் எடுத்து நீங்கள் பைமோட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணணும். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வந்து பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம எஸ்பிஓவில் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் நோட்டீஸ் போர்டு மூலிமா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி டாஸ்க் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க இன்னும் பெரிய லெவலில் போகணும், இன்கம் எடுக்கணுன்ற நியூவாக நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் வந்து சேஞ்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து நியூவாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம தான் கரெக்டாக வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதேமாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட முக்கியத்துவமும் பெருகுது. ஒரு சாமானியனுக்கு அதை அணுகிறதுல சில சிரமங்களும் இருக்கு. எடு குவெஸ்ட்ல இதை சரி செய்யறதுக்கான ஒரு வழியை கொண்டு வந்துட்டோம். நம்மளோட அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் காம்போல இருக்கிற 3 மாஸ்டர் கிளாஸ் மூலியமா பிகினர், இன்டர்மீடியட் மற்றும் அட்வான்ஸ் லெவல்ல மார்க்கெட்டிங்கை பத்தி நீங்க கத்துக்கலாம். இந்த மாஸ்டர் கிளாஸ்ல போன்ல அப்ளிகேஷன் ஓபன் பண்றதுல இருந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் துறையில வேலை செய்யறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்க தெளிவா கத்துக்கலாம். மேலும் வாட்ஸ்அப் பிசினஸ், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூலியமா உங்க பிசினஸ் எப்படி வளர்த்துக்கிறதுன்னு நீங்க தெளிவா பார்க்கலாம். பிகினர் கோர்ஸ்ல Meta business suite, Instagram, YouTube மற்றும் லிங்க்டினோட அடிப்படைகளை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. இன்டர்மீடியட் கோர்ஸ்ல எஸ்இஓனா என்ன, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் மற்றும் கூகுள் ஆட்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட பேஜுக்கு எப்படி வியூஸ், டிராபிக் மற்றும் யூசர்ஸை கரெக்டா கொண்டு வர்றதுன்னு பாப்பீங்க. மேலும் நம்ம வெப்சைட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணி அது ஒரு நல்ல அப்பீலிங் வெப்சைட்டா மாத்துறதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்குவீங்க. அட்வான்ஸ் கோர்ஸ்ல கரண்ட் ட்ரெண்ட்ஸ் என்ன, advance SEO and analytics use பண்ணி வர டேட்டாவை வச்சு எப்படி மானிட்டைஸ் பண்றது, மார்க்கெட்டிங் டாஸ்க்ஸை எப்படி ஆட்டோமேட் பண்றது, மேலும் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், இது போன்ற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஆழமா சில நுணுக்கங்களோட பாப்பீங்க.
இந்த மாதிரியான ஒரு end to end master class தமிழ்ல முதல் முறையா அறிமுகப்படுத்தி இருக்கோம். அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல. ஏன்னா இதுல சொல்லித்தர விஷயங்களை நீங்கள் தமிழ்ல கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50,000மாவது செலவாகிரும். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்டா ஆகுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஜுகேட்ஸில் வந்து நீங்களும் digital marketing master class attend பண்ண விருப்பப்படுறீங்களா? ஸோ தாராளமாக எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணி கைட்னஸ் கொடுப்பாங்க. நீங்களும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டு ஆன்லைன் கோர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எஜுகேஷன், ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ நீங்களும் கற்றுக்கிட்டு உங்களோட லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம்.